Hi friends, Kalkandu pongal. Kalkandu பொங்கலுக்கு main இன்க்ரீடியண்ட்டு இந்த கல்கண்டு தாங்க. அவங்கவுங்க ஸ்வீட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கலாம் இதை. இந்த கல்கண்டு பொங்கலுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் சாஃப்ரான் யூஸ் பண்ணியிருக்கேன், ஒரிஜினல் சாஃப்ரான். இதை வந்து வெந்நீரில் 2 to 3 minutes போட்டு ஊற வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு ஒரு கைப்பிடி பாசிப்பருப்பு நல்லா அலசிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இதை குக்கரில் சேர்த்துடுங்க. இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு, ஊற வச்சிருக்கக்கூடிய சாஃப்ரான் சேர்த்து நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு 3 to 4 whistle வரைக்கும் விட்டு எடுத்துடலாம். கலர் பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இப்போது நம்ம இது கூட சுண்ட சுண்ட காய்ச்சி ஆற வச்சிருக்கக்கூடிய பால் அரை டம்ளர் விட்டுக்கலாம். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இது எல்லாமே செய்கிறேன். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் ஏலக்காய், பொடிச்சு வச்சிருக்கக்கூடிய கல்கண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் கொடுத்துடலாம். நெய்யில் முந்திரி திராட்சை இது ரெண்டுத்தையும் அவங்கவுங்களுக்கு விருப்பமான அளவுக்கு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் கலந்து மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா ட்ரஸ்ட் மீ, வேறு லெவலில் இருந்துச்சுங்க இந்த பொங்கல். அவ்வளோ அருமையான டேஸ்டான ஃப்ளேவர்ஃபுல்லான பொங்கல்னே சொல்லலாம். யூஸ்வலாக செய்கிற வெல்லத்துக்கு பதிலாக நம்ம கல்கண்டு யூஸ் பண்ணி செய்யும்போது அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குங்க. Thank you, bye, take care.